அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஒரு டூ டேஸ் vlog தான் இது. ஸோ எந்த நாள்னால் மறந்து போச்சு, டேட்டும் மறந்து போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் இதை வந்து மினி vlogலாம் போட்டிருப்பேன், ஆஃப்டர்நூன் லன்ச் குக் பண்ணது போட்டிருப்பேன், காலையில் நௌரினுக்கு லன்ச் பேக் பண்ணது ஒரு மினி vlog-ஆக போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க சின்ன சின்ன கிளிம்ஸு. பட் இது வந்து லாங் வீடியோவாக என்னென்ன ரெசிபிஸ் நான் எடுத்திருக்கேன் எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆக போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நௌரின் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் என்னோடய மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போகிறதா இருந்தால் போவேன். ஒரு சில நாள் வந்து ஸ்கிப் ஆகும். ஸோ அது வந்து கண்டினியூவாக போக முடியாது ஆப்வியஸ்லி எல்லாருனாலையும். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்டே கொஞ்சம் நேரம் ஃபோனில் பேசுவேன். சிஸ்டர்ஸ் கிட்டே வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டென் தேர்ட்டி கிட்டே வந்து மேடு வந்துடுவாங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்புறம் வீடெல்லாம் நீட் பண்ணிவிட்டு பெருக்கி மாப்பொருந்த மாப்போன்ட்டு துணி துவைக்கிச்சு அதை காய போட்டு மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு லன்ச் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி லன்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, ப்ரான் ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் பொரியல், ஒயிட் ரைஸ், இதெல்லாம் தான் இருக்க போகுது. ஸோ மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் மண் சட்டி எடுத்தாச்சு. நல்லெண்ணெய் விட்டுட்டு வெந்தயம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து எண்ணெயில் தான் ஆட் பண்ணுவேன். அது நல்லாயிருக்கும், அந்த ஒரு கலரும் சரி, அது நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். அதனால் எப்பயுமே எண்ணெயில் ஆட் பண்ணுவேன். எண்ணெயில் ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கும் போது மிளகாத்தூள் போட்ட உடனே கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கும் போது மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். மிளகாத்தூள் ஆட் பண்ணி உடனே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளியும் ஒரு வெங்காயமும் மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருந்தேன். ஸோ அதை உள்ள உடனே சேர்த்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி அலசி ஊற்றிட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணதான் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அரைக்கிற தனியாத்தூளில் நாங்கள் மஞ்சள் எல்லாமே சேர்த்து தான் அரைப்போம். அதனால் நான் மஞ்சள் தூள் தனியாக ஆட் பண்ணலை. ஸோ நீங்கள் வெறும் தனியாத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். சைடில் வந்து நான் குக்கரில் பொரியலும் வந்து தாளித்து விட்டுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காவோட அந்த புளிப்பு கொஞ்சம் இறங்கணும் அப்படின்றதுக்காக. இதுக்கப்புறம் மீன் சேர்த்துட்டு கொத்தமல்லிலாம் தூவிட்டு புளி கரைசல் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் பால் சேர்த்து இந்த மீன் குழம்பு பண்ணும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ ப்ரான் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் கடாயில் எறா போட்டுட்டேன் நான். அது கூடவே வெட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி மூடி வச்சுருங்க. அதுலேருந்தே தண்ணி வரும். தண்ணி வந்துட்டு அது அப்படியே வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சுருட்டி இறக்கிற வேண்டியது தான். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. புளி ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அதே மாதிரி மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு அதிகமாக கிளறவும் வேண்டாம். மீன் குழம்புலாம் வைக்கிறாங்க அப்படின்னா முந்தின நாள் நைட்டே வச்சுருவாங்க அப்போல்லாம். அப்போ தான் நெக்ஸ்ட் டேக்கு வந்து மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மீனில் வந்து அந்த காரம் புளிப்புலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா முந்தின நாள் வச்ச மீன் குழம்பு தான் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு வந்து ஒரு பழமொழி மாதிரினே வச்சுக்கோங்களேன். ஸோ மீன் குழம்புலாம் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா காலையிலே வச்சுருங்க. மத்தியானம் ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இல்லை ரெண்டு மணிக்கு சாப்பிடுவீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கே மீன் குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி நான் மீன் குழம்பு கொஞ்சம் லேட்டாக தான் வச்சேன். ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ரானும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி என்றைக்கெலாம் நான் எறா பண்ணுறேனோ அன்றைக்கெலாம் வந்து அந்த சட்டியில் அப்படியே சோறு போட்டு விரவி அப்படியே சாப்பிட்ருவேன். ஸோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து அதை பழக்கி விட்டுட்டாங்க. ஸோ மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட அதை போட்டு பெசரி சாப்பிட்டா தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எறாலாம் எடுத்து ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு மீதி ஒரே ஒரு நாலு எறா வந்து கடாயில் விட்டுட்டு சூடாக சோறு அதில் போட்டு நல்லா விரவி அப்படியே சாப்பிட்ருவேன். அன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நான் எடுத்துக்கவே மாட்டேன். டின்னருக்கு தான் மீன் குழம்பே எடுப்பேன். மீன் எறா அன்றைக்கி உடனே செய்கிறோம் அப்படின்னா அந்த எறா செய்கிற அன்றைக்கி நான் வந்துட்டு இப்படி தான் என்னோடய லஞ்ச் வந்து இருக்கும். மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரான் சுக்கா இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி அப்படியே அந்த சட்டியில் சாப்பாடை போட்டு விரவி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஈவினிங் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்புறம் வீட்டுக்கு தேவையான சில பொருள் வாங்குறதுக்கு வந்து நான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தேன். வந்ததுக்கப்புறம் அந்த திங்ஸ்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு இருந்தேன். கருப்பட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாளாக வந்து கருப்பட்டி வந்து தேடிட்டுருக்கேன். நல்ல கருப்பட்டியாக எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் மினி vlogல கூட நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நிறையா பேர், இங்கே வாங்குங்க அங்கே வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். கோதுமை தோசை வந்து அம்மா ஒரு டைப்பில் வந்து பண்ணுவாங்க, நான் வந்து ஒரு விதமாக பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. அதுவும் மீன் குழம்புக்கு இந்த மாதிரி கோதுமை தோசைலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் இந்த மாதிரி அச்சு வெல்லம், கருப்பட்டி, கல்கண்டு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும். சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். இப்போல்லாம் வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. சும்மா கல்கண்டெல்லாம் வாயில் போட்டால் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அச்சு வெல்லமும் அந்த மாதிரி தான். ஸோ இப்போ டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சா இல்லை குவாலிட்டி இல்லாமல் இருக்கா என்னன்னு தெரியலை. உங்களுக்கும் அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைல் கோதுமை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன், சீரகம் மிளகு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கைப்பிடி அளவு ரவை எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க, லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கூட வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பச்சை மிளகா பெருசாக எடுக்க மாட்டாங்க, அதனால வந்து பச்சை மிளகா நான் வந்து அன்றைக்கி அவாய்ட் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தவாவில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு, நம்ம வந்து நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றக்கூடாது, ரவை தோசை ஊற்றுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஊற்றி எடுக்கணும். ஃபிஷ் குழம்பு, காரக்குழம்பு, தக்காளி சட்னி இதை கூடலாம் வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த கோதுமை தோசை. நைட் டின்னர் சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சாச்சு அந்த டேவை. ஸோ தினமும் எனக்கு வந்து டே சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். எந்திரிச்சு நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்கு வர்றதுக்கே எனக்கு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிரும். ஸோ வந்தவுடனே கட கட கடன்னு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நௌரின்க்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செகப்பு புட்டு அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்நாக்ஸுக்கு வெல்லம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது குக்கரில் வேக போட்டுட்ருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புலாவ் வந்து பண்ண போகிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கார்ன் கொஞ்சம் அதிகமாக போட்டு அதுக்கு நெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெஜிடபிள்ஸ், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி அளந்து ஊற்றி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி புதினா சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரைஸ் போட்டு அப்படியே குக்கரில் வந்து விசில் விட வேண்டியதுதான். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி நம்ம எப்போயுமே வைப்போம்ல பாஸ்மதி ரைஸ், அதே மாதிரி தான். ஆனால் காலையில் வந்து அரிசி வந்து ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க முடியாது, நின்றும் வேகாது. அதனால் வந்துட்டு நான் ஒன்றுக்கு ரெண்டே வச்சுருவேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ரைஸ். மத்தியானத்துக்கு வந்து ரொம்ப விரையாக இருக்காது அவங்களுக்கு லன்ச் பாக்ஸில் வைக்கும் போது. கொஞ்சம் நல்லா குழஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் குழையாது, கரெக்டாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். ஏன்னா நம்ம தம் விட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்றரை, ஒன்றே முக்கால், இல்லை ஒன்றுக்கு ரெண்டு அப்படி நம்ம தண்ணி வைப்போம். ஸோ காலையில் இந்த மாதிரி குக்கரில் நம்ம வந்து ஒரு பிரியாணியோ ஒரு புலாவோ பண்ணும் போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சோம் அப்படின்னா ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். பசங்களுக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ ரைஸ் நல்லா போட்டுட்டு லிட் போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து பால் ஹார்லிக்ஸில் பூஸ்ட் குடிப்பா. அப்படி இல்லைன்னா ஹெல்த் மிக்ஸ் ஏதாவது. பிரேக்ஃபாஸ்ட் பெருசாக எதுவும் சாப்பிட மாட்டா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போவாள். ஸோ அன்றைக்கி வந்து ஹார்லிக்ஸ் தான் கேட்டிருந்தா. ஸோ அதுதான் வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கேன். நம்ம ஸ்கூல் போகிற டைம்லலாம் நாளைக்கு என்னம்மா குக் பண்ண போகிறீங்க, நாளைக்கு லஞ்சுக்கு என்னன்னு நான்லாம் கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. என்ன சமைப்பாங்க, என்ன கொடுப்பாங்க, அந்த சாப்பாடு மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. சாப்பிட மாட்றாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் தான் நம்ம மேலே பெருசாக இருக்குமே தவிர்த்து லஞ்சுக்கு இதுவா அதுவா அப்படின்லாம் நம்ம பெருசாக வந்து இது பண்ணிக்கவே மாட்டோம். என்ன கொடுத்தாலும் சரி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அதை எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் பசிக்கு. ஆனால் இந்த காலத்து பசங்க நைட்டே வந்து நமக்கு இதுதான் வேணும் அப்படின்னு மெனு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. நாளைக்கு என்ன செய்ய போகிறீங்க, நைட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க, மத்தியானத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கேட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க இந்த காலத்து பிள்ளைங்க. பார்த்து பார்த்து சாப்பிட்றாங்க. நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஃபுட்டு, நிறைய ரெசிபிஸ் இருந்தாலுமே ரொம்பவே சூஸ் பண்ணி பிடிச்ச ஐட்டம்ஸ் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அதுவும் முக்கால்வாசி அன்ஹெல்தியான ஃபுட்ஸ் தான் சாப்பிட்றாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருந்தது சாஃப்டாக. அதாவது நான் வந்து ஒரு கப் ரைஸ்க்கு வந்து ரெண்டே கால் கிட்ட நான் தண்ணி வச்சேன். கரெக்டாக இருக்குது எனக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்பவும் விரையாக இல்லை, பக்குவமாக கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அவளோட லன்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிட்டேன். இந்த பென்டோ பாக்ஸ்லாம் வந்து செட்டே ஆக மாட்டேங்குதான் அவளுக்கு. ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் தூக்கிட்டு போக முடியலை, கஷ்டமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி ரவுண்டு டிஃபன் பாக்ஸ்லேயே வந்து வச்சிடுறது இப்போல்லாம்.
இதுக்கு தான் வந்து மார்னிங் வந்து நான் vlog எடுக்கவே மாட்டேன். எடுத்தால் ஏதாவது ஹரிபரி டென்ஷனில் நம்ம வீடியோவையும் கவர் பண்ணிவிட்டு நம்ம குக்கும் பண்ணிவிட்டு அவளுக்கு போய் ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்து அவளுக்கு தலைவாரி விட்டுட்டு அவளுக்கு ஷூ எடுத்து கொடுத்து சாக்ஸ் எடுத்து கொடுத்து ஐடி கார்டு எடுத்தியா, பேக்கில் எல்லா புக்ஸும் எடுத்து வச்சியா அப்படின்னு அவள் பின்னாடி நிற்கிறதுக்கு நம்ம லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்படியே ஓடிட்டே இருக்கிற டைமில் வந்து நம்மளால் vlog வந்து எடுக்கவே முடியாது. அதனால தான் முக்கால்வாசி வந்து மார்னிங் வந்து லஞ்ச் பேக் பண்ணுறது வந்து வீடியோவே எடுக்கவே மாட்டேன் நான். ஸோ அன்றைக்கி என்ன தெரியுமா ஆச்சு, ஆட்டோ மேன் வந்து வந்துட்டார். நான் வந்து இன்னமும் லஞ்ச் பேக் பண்ணலை. ஸோ செகண்ட் கால் எனக்கு பண்ணிட்டார். அதுக்குள்ளே வந்து முட்டையை டக்குன்னு ஆஃப் பண்ணி நான் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. சரி நம்ம எப்படியும் மசாலா தானே போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வரையும் முட்டையை பிச்சு எடுத்து அந்த ஓட்டிலேருந்து மசாலாவில் கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துட்டேன். நல்லா வெந்து தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அவளை அனுப்பிச்சிட்டு அப்புறம் எப்பயும் போல் என்னோடய மார்னிங் ரொட்டீன் முடியும். அன்றைக்கி லன்ச் குக் பண்ண கிச்சனுக்கு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறேன். Chicken biryani, one pot biryani மாதிரி. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் கீர். இந்த ரைஸ் கீர் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி சீரக சம்பா ரைஸில் தான் வந்து தொன்னை பிரியாணி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நெய் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் பச்சை மிளகா வெட்டி வச்ச வெங்காயம் கூடவே வந்து தக்காளி போட்டு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மசாலாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள். சிக்கன் பிரியாணி இல்லையா, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்து நான் வந்து சிக்கன் நல்லா குக் ஆகிற வரையும் நான் வந்து குக் பண்ண விட போகிறேன். அப்படியே அந்த பேன்லேயே சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். இதுக்கிடையில் வந்துட்டு கீர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேன் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து ஹாஃப் லிட்டர் வந்து நான் மில்க் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒன் லிட்டர் மில்க் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ ஒரு ஹாப்பி நியூஸ் உங்கள் எல்லார்ட்டையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. இது வந்து நீங்கள்லாம் இல்லாமல் கிடையவே கிடையாது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இன்னும் மேலும் மேலும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஸோ ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன் இல்லையா, இப்போ வந்து ஒரு கால் கப் அளவு பாஸ்மதி ரைஸை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த ரைஸ், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அது நல்லா பாயில் ஆகட்டும். இதுக்கிடையில் வந்து சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் ஒரு கப் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் ஒன்றே கால் கப் தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே கா முக்கால் கப் வந்து அந்த சிக்கன் கிரேவிலேயே தண்ணி இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ரைஸை வந்து உள்ளே சேர்த்து தம் விட போகிறோம். இந்த கல் வந்து மேலே வைக்கும் போது பயந்துக்கிட்டே தான் நான் வச்சேன். ஸோ எங்கே அது ஏற்கனவே கண்ணாடியாக உடஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அதை நான் எடுத்துட்டேன் நான். ஸோ இப்போ வந்து ரைஸ் நல்லா ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து நட்ஸ் ஆட் பண்ணுறேன். நான் வந்து பாதாம் ஊற வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி பிஸ்தாவும் ஊற வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு முக்கால் டின் அளவு நான் வந்து மில்க் மேட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ, குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஏலக்காவும் பாதாம் எசன்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கலர் எவ்வளோ நல்லா லைட் எல்லோயிஷ் கலர் வந்திருக்கு பாருங்கள், அந்த குங்குமப்பூவோட எஃபெக்ட் அது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கோங்க. கோவா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கோவா ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்றைக்கி என்கிட்ட கோவா கிடையாது. ஸோ அதனால் நான் கோவா ஆட் பண்ணலை. அவ்வளோ நல்லாயிருக்கும் கோவா சேர்த்திங்கன்னா, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ரெண்டு மூணு கப் வந்து உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நெய்யில் வந்து தாளிக்க மாட்டாங்க. உங்களுக்கு நெய்யில் வேணும், நீங்கள் தாளித்து இதை ஊற்றி தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, அப்போ தான் அந்த ஒரு கீர் குடித்த எஃபெக்ட் வரும் அப்படின்னா நீங்கள் நெய்யில் ஊற்றியும் தாளித்து நட்ஸ்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். ஸோ எனக்கு சீரக சம்பா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அது ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி இருந்துச்சுன்னா அவ்வளோ பிடிக்கும். கூட தால்ச்சா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திருச்சி சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீரக சம்பா மட்டன் பிரியாணிக்கு தால்ச்சா வைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அன்றைக்கி சூப்பராக வந்து மட்டன் பிரியாணி ரைத்தாவோட வந்துட்டு லன்ச் வந்து முடித்தேன் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தான் அங்கே இங்கேன்னு என்னோடய டூ டேஸ் வந்து போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படின்னா இந்த மாதிரி vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னா நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க.